India versus South Africa test series தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக சரண்டரான இந்தியா, பவுலர்கள் மேல் பழியை போட்டார் ரோஹித் சர்மா. தென்னாப்பிரிக்க மண்ணில் டெஸ்ட் தொடரை முதல் முறையாக வெல்லும் வாய்ப்பை இந்திய அணி இழந்துவிட்டது. இரண்டு டெஸ்ட் போட்டியில் கொண்ட இந்த தொடரில் முதல் டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி ஒரு இன்னிங்ஸ் மற்றும் முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் கே எல் ராகுல் அபார சதத்தால் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தது. இதனை அடுத்து களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணியில் டீன் எல்கர் வெளுத்து வாங்கினார். இதனால் அந்த அணி நாற்பத்தெட்டு ரன்கள் குவித்தது. இதனையடுத்து நூற்றி அறுபத்தி மூணு ரன்கள் பின்தங்கிய நிலையில் இந்திய அணி தங்களுடைய இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கியது. முதல் இன்னிங்ஸை விட மோசமான ஆட்டத்தை இந்திய வீரர்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் வெளிப்படுத்தினர். குறிப்பாக கேப்டன் ரோஹித் சர்மா டக் அவுட் ஆகி வெளியேறினார். கில் இருபத்தி நாலு ரன்கள் எடுக்க விராட் கோலி மட்டும் கடைசி வரை போராடி எழுபத்தாறு ரன்கள் சேர்த்தார். இந்த தோல்விக்கு பிறகு பேசிய கேப்டன் ரோஹித் சர்மா பவுலர்கள் தான் ஆடுகளத்தை சரியாக பயன்படுத்தாமல் விட்டதாக குற்றம் சாட்டினார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர், இன்றைய ஆட்டத்தில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கான போதிய தகுதியில் எங்களிடம் இல்லை. முதலில் பேட்டிங் செய்ய பணிக்கப்பட்டு கௌரவமான இலக்கை நாங்கள் அடைந்தோம். அதற்கு கே எல் ராகுல் பேட்டிங் தான் காரணம். ஆனால் எங்களுடைய பவுலர்கள் ஆடுகளத்தை பயன்படுத்தி விக்கெட்டுகளை எடுக்க தவறவிட்டார்கள். இரண்டாவது இன்னிங்ஸிலும் எங்களுடைய பேட்டிங் மிகவும் மோசமாக இருந்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் விராட் கோலி நன்றாக விளையாடினார். ஆனால் நீங்கள் டெஸ்ட் போட்டியை வெற்றி பெற வேண்டும் என்றால் பேட்டிங், பந்துவீச்சு என அனைத்திலும் இந்திய அணி ஒருங்கிணைந்து விளையாடி இருக்க வேண்டும். ஆனால் அதை நாங்கள் செய்யவில்லை. தென்னாப்பிரிக்காவில் ஏற்கனவே விளையாடிய அனுபவம் உடைய பேட்ஸ்மேன்களும் இம்முறை தடுமாறி இருக்கிறார்கள். சூழலுக்கு ஏற்ப நாங்கள் சரியாக விளையாடவில்லை. இன்றைய ஆட்டத்தில் ஒரு நல்ல விஷயம் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் மூன்று நாட்களுக்கு போட்டியை முடிப்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். தென்னாப்பிரிக்க வீரர்கள் இந்த ஆடுகளத்தில் எப்படி விளையாட வேண்டும் என்பதை காட்டியிருக்கிறார்கள். கே எல் ராகுலும் நன்றாக விளையாடினார். அடுத்த டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவதற்கு ஒருங்கிணைந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்வோம் என்று ரோஹித் சர்மா கூறியுள்ளார்.